தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு. செங்கல்பட்டு மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மகாராஷ்டிரா மாநிலம் சந்திராபூரில் கடந்த டிசம்பர் 12 முதல் 31 வரை நடைபெற்ற 67வது தேசிய அளவில் தடகள போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட, மாநில அளவில் முதல் இடம்பெற்ற தங்கப் பதக்கம் வென்று தேசிய அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் புஷ்பா, ராஜலட்சுமி வட்டு எறிதல், ஈட்டி எறிதல் போட்டிகளில் பங்கேற்றனர். மேலும் இப்பள்ளியைச் சேர்ந்த அரவிந்த் என்ற மாணவர் தேசிய அளவில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளார். மேலும் இப்பள்ளியைச் சேர்ந்த மாணவி ஃபார்திமா நோகா சட்ட படிப்பிற்கான பொது நுழைவுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதல் இடம் பெற்று திருச்சி தேசிய சட்டக் கல்லூரியில் கல்வி பயில இடம் பெற்றுள்ளார். இதேபோல் கோவளம் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் முசாமில், ஆகாஷ் ஆகியோர் தென்னிந்திய அளவில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் மாற்றுத்திறனாளிகள் ரயில்வே பாதையை கடப்பதற்கான நவீன மேம்பாலம் கண்டுபிடிப்பில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இவர்கள் அனைவரும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜை நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் பெற்றனர். அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பதக்கங்களை அணிவித்து சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுபாநந்தினி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அறிவுடை நம்பி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நேர்முக உதவியாளர்கள் உதயகுமார், சிவக்குமார், அரசு பள்ளி விளையாட்டு ஆசிரியர் ஜெயந்தி, குத்துச்சண்டை பயிற்சியாளர் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.